ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இந்த திருக்குறள் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை தடவை கேட்டாலும் சரி, இதுல வந்து ஒரே ஒரு பொருள் தான். எப்படி அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கவர்மெண்ட் ஜாப் போகணும், இல்லை வேற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கடவுளால முடியல அப்படின்னு சொன்னா கூட சரி, நீங்க உங்களுடைய மெய் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உடல், அந்த உடல் வருத்தி உழைச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அந்த உழைப்பு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்றதுதான் இதோடைய பொருள். ஓகேவா? அந்த மாதிரி இப்ப நம்ம வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமில வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஸோ டெஸ்ட் பேட்ச் உடைய நேம் வந்து பாத்தீங்கன்னா டார்கெட். எதுக்காக இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிசிக்காக. ஸோ கம்மிங் சூன் வந்து பாத்தீங்கன்னா பிசி வந்து பாத்தீங்கன்னா கால் ஃபார் வரும். ஏன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ட்ரைனிங் பண்ணவங்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா பண்ணலாம், பிசி வந்து கால் ஃபார் வரும், கன்ஃபார்ம் தான் அது. ஓகேவா? ஸோ அந்த டைம்ல அதுக்கப்புறம் தான் நான் படிக்கணும் அப்படின்னு இல்லாம அதுக்கு முன்னாடியில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டா ஒரு டெஸ்ட் பேட்ச் என்னை பாஸ் பண்ணி விடணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த டார்கெட் டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன் என்ன யூனிக் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா பிப்டி டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவர் பண்ணிருக்கோம். ப்ரீவியஸ் கொஸ்டின் அண்ட் எஸ்ஐ பிசிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா கேட்கப்பட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின்ஸ் அகைன் அண்ட் அகைன் வந்திருக்கு அப்படின்ற அந்த கொஸ்டின்ஸ் அண்ட் கொஸ்டின்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேக் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க department, I mean P C and எஸ்ஐல இருக்கவங்களே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அனுபவத்தின் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. அதனால ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வரக்கூடிய இதுலதான் வந்து ஐ மீன் இந்த எக்ஸாம் இந்த எக்ஸாம்ல வந்து இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து தான் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் எடுத்திருக்காங்க. ஸோ இதை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டெஸ்ட் டெஸ்டோடைய பிரைஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. And one more thing, test என்னில இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா ஆகஸ்ட் மூணுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வரைக்கும் நான் படிக்கல அப்படின்றவங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆனா பாஸ் அவுட்டும் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேவை நோக்கத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அகாடமி மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த டார்கெட் டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டுக்கான ஷெடியூல்ஸ் வந்து பார்க்கலாம். ஷெடியூல்ஸ் வந்து நம்ம இப்ப பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபிஃப்டி டெஸ்ட் வந்து நடக்குது. ஸோ எவ்வளவு கொஷின்ஸ் கவர் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான். இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி எதுவுமே இருக்காது, எல்லாராலையும் அட்டன் பண்றக்கூடியதா தான் இருக்கும். ஓகேவா? ஸோ டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட்ல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஜிபே அண்ட் ஃபோன் பே வந்து பாத்தீங்கன்னா eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜிபே அண்ட் ஃபோன் பே பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா அவங்க உங்களை வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா பாடத்திட்ட தேர்வு வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து, திருப்புதல் தேர்வு வந்து ஏழு, தமிழ் தகுதி தேர்வு வந்து பாத்தீங்கன்னா மூணு. அந்த மூணுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸஸா போயிட்டு தமிழ் படிக்கணும்ன்ற அவசியமே இல்லை.
கூற்று மாதிரி பொறுத்துக மாதிரி தவறான விடை அந்த மாதிரி எல்லாத்துலயுமே சேர்த்து உங்களுக்கு ஃபுல்லாவே கொடுத்துருவாங்க. ஓகேவா? சோ முழு மாதிரி தேர்வு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா செவன். ஓகேவா? ஓவரால் டெஸ்ட் வந்து செவன் இருக்கும். அதுலயே உங்களுடைய மார்க் ஸ்கோரிங் உங்களுக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்குன்ற எல்லாமே தெரிஞ்சிரும். ஓகேவா? அண்ட் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தேர்வுல எப்பவுமே நமக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் ஒரு மெயின் கேரக்டர் பண்ணும். ஓகேவா? சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் மொத்தமும் கலெக்ட் பண்ணி நாங்க அது ஒரு டூ டெஸ்டா கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட் சிறப்பு தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு அண்ட் உளவியல் திருப்புதல் தேர்வு வந்து பாத்தீங்கன்னா மூணு வந்து பாத்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுவே வந்து பாத்தீங்கன்னா நியூவா ஸ்டார்ட் பண்றேன் நானு முடியுமா அப்படின்ற எல்லாராலுமே பாசிபிள். ஓகேவா? ஏன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்க போய் படிக்கிறதுன்னு தெரியாம சுத்தி விடுற மாதிரிலாம் இருக்காது. நம்ம ஸ்கூல் புக்ஸ் வைஸா ஸ்டாண்டர்டாவே நாங்க கொடுத்துருப்போம். ஓகேவா? அதே மாதிரி லிமிட்டடா கொடுத்துருப்போம். நிறைய படிக்க முடியல, நிறைய சிலபஸா இருக்கு அப்படின்ற எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இங்க வந்து இருக்காது. ஓகேவா? ஸோ நீங்க தெளிவா படிக்கலாம். ஸோ பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் முழுவதும், அதுக்கப்புறமேட்டுக்கு சமூக அறிவியல், அது சமூக அறிவியல்ல வந்து பாத்தீங்கன்னா வரலாறு, அறிவியல்ல வந்து பாத்தீங்கன்னா உயிரியல், ஓகேவா, பயாலஜி, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி சைக்காலஜில வந்து பாத்தீங்கன்னா எண்ணியல் சுருக்குக ரெண்டே ரெண்டு டாபிக் தான் கொடுப்பாங்க. அப்ப ஒவ்வொரு டெஸ்ட்டும் நம்ம டைம் எடுத்து நிதானமா படிச்சுட்டு நம்ம தெளிவாவே எழுதலாம். இதை படிக்கிறதா அதை படிக்கிறதா நிறைய பஞ்ச் ஆஃப் சிலபஸ் கொடுக்குறாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கவே இருக்காது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்தே பாருங்க. அதுக்கப்புறம் நாங்க பிரிச்சு கொடுத்துருக்கோம். சமூக அறிவியலையே குடிமியல் பொருளாதாரம் அப்படின்னு தனியாகவும், அறிவியல்ல வந்து இயற்பியல் தனியாகவும், அண்ட் சைக்காலஜில வந்து மீ சிக்மா மீ பேவா சராசரி தனியாகவும் கொடுத்துருவோம். ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு சிம்பிளா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அப்படியே நான் இது பண்றேன், நீங்க பாத்துங்க. இதே மெத்தட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா சிக்ஸ்த்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு திருப்புதல் தேர்வு ஓவராலா வைப்போம் நாங்க. ஸோ அதை படிச்ச மாதிரியும் இருக்கும், அண்ட் திருப்பியும் அதை அகைன் பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ரிப்பீட் ரிவிஷனுக்கு இங்கேயே உங்களுக்கு ஹெல்ப் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுக்கப்புறம் தான் நாங்க செவன்த்தே தொடுவோம். ஓகேவா? ஸோ இந்த இப்ப நான் சொன்ன பேட்டர்ன்லேயே வந்து பாத்தீங்கன்னா செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்து இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கவர் ஆயிருக்கும். நீங்க அப்புறமேட்டுக்கு பொறுமையா இது பண்ணி கேளுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷெடியூலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. ஓகேவா? இது டாபிக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா பயப்படுற மாதிரி சிலபஸ் இல்லாம சிம்பிளா இருக்கும். ஸோ டென்த்து இவ்வளவுதான் சிலபஸே. ஸோ இந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னு சொன்னா நீங்க பயப்படவே வேணாம். ஓகேவா? ஷெடியூல்ல ஸ்டார்டிங் என்ன சொல்லணும், ஸோ அதே மாதிரி தான் இருக்கு. ஓகே, திருப்புதல் தேர்வு இத்தனை நடக்கும், ஐ மீன் ஃபோர் வந்து வச்சிருக்காங்க முழு திருப்புதல் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி டெஸ்டஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவர் ஆயிடும். ஓகேவா? ஸோ ஃபிஃப்டி டெஸ்டஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே கவர் ஆகுது. ஸோ இனிமே நான் படிக்கணும், இனிமே தான் நான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு பக்காவான டெஸ்ட் பேட்ச் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெற்றி தமிழன் ஐபிஎஸ் மூலியமா கொடுத்த டார்கெட் டெஸ்ட் பேட்ச். ஓகேவா? ஸோ இதை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா டைம் இருக்கு, கால் வரட்டும் அப்புறமேட்டுக்கு பார்க்கலாம் அப்படின்றவங்க எல்லாம் அடுத்த அட்டம்ப்ட்ல யோசிக்கிறவங்க.
ஸோ கால்ஃபர் வந்துட்டா நான் உள்ள போயிடுவேனா அப்படின்றவங்க தான் ப்ரெசென்ட்ல வந்து பர்ஃபெக்டா யோசிக்கிறவங்க. ஓகேவா? ஸோ டைம் வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம அகாடமியுடைய நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை வந்து கிளியர் பண்ணிட்டு அண்ட் ஆகஸ்ட் மூணு ஃபர்ஸ்ட்ல இருந்தே டெஸ்ட்டை வந்து நல்லபடியா ஆரம்பிங்க. ஓகேவா? Thank you and all the best.